வாழை தோட்டத்தில் வாழை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இதில் வந்து இந்த சைடில் பார்த்தீங்கன்னா வாழை இலை, இது வந்து 15வது இலை. அதுக்கு அப்புறம் வாழைத்தார் விடும். வாழைத்தார் விடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கோணக்குருத்து ஃபஸ்ட்டு வரும். அதாவது 13வது இலை வந்து கோணக்குருத்து. அதுக்கப்புறம் கண்ணாடி இலைன்னு ஒன்று சின்னதாக வரும். அதுக்கப்புறம் வாழைத்தார் வரும். வாழைத்தார் இந்த பாருங்க, இதெல்லாம் 15வது இலையிலக்கு அப்புறம் வாழைத்தார் வரும். இதுக்கு வந்து கோணக்குருத்துன்னு பேர். இதுக்கு இந்த கோணக்குருத்து வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் கண்ணாடி இலை. இது பார்த்திங்கன்னா இதுவே எனக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம்தான் இது தெரிஞ்சுது. நன்றி, வணக்கம். அடுத்து வாழைத்தார். வாழைத்தார் பார்த்திங்கன்னா இங்க பாருங்க, இது வந்து வாழைத்தார் வெளியே வருது. கோணக்குருத்து, கண்ணாடி இலை, வாழைத்தார். இதுதான் இந்த வாழையோட இது. இதனோட வயது சரியாக ஒரு வருடம் 12 மாதம். இந்த வாழைத்தார் பார்த்திங்கன்னா 3 மாதத்தில் சரியாக அறுவடைக்கு வந்துடும். இதுதான் வாழையோட வரலாறு. இது வாழை பார்த்திங்கன்னா இந்த பாருங்க, ஒரு வண்டு வந்து தேன் எடுத்துக்கிட்டு இருக்கு. குழவி அதுலேயே கூடு கட்டும். தார் வெட்டும்போது பிடிச்சி கடிச்சு விட்ரும். இதெல்லாம் ஒடிந்த தார். ஆடி மாதம் காற்றுக்கு ஒடிந்த தார், விளைஞ்ச தார், இதெல்லாம் அறுவடைக்கு எடுத்து விற்றுடுவோம். ரைட், மிக்க நன்றி நண்பர்களே.